ஒன்று ரெண்டு வருஷம் கிடையாது கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக வெஸ்ட் இண்டீஸ் அணி ஒட்டுமொத்த அணி பிளேயர்கள் எல்லாருமே அவங்க பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருந்த அந்த சாதனை அந்த சாதனையை இன்னைக்கு நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் அதே போல் இந்த பக்கம் எஸ்எஸ்ரீ ஜெய்ஸ்வால் இவங்க இரண்டு பேருமே முறியடிச்சு நாற்பது வருட வரலாற தற்போது இன்னைக்கு பிரேக் பண்ணி வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக டே ஒன் இரண்டாவது டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்தின் டே ஒன்லயே இந்தியா யாருமே எதிர்பார்க்காத அபாரமான ஆட்டத்தை தற்போது வெளிப்படுத்தியிருக்காங்க ஸோ அந்த சாதனுடைய முழு விவரம் அதே போல இன்னைக்கு நம்ம இந்திய அணி பிளேயர்கள் இன்னைக்கு டே ஒனில் என்னென்ன செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற இன்னைக்கு டே ஒன் ஃபுல் ஹைலைட்ஸ் என்ன அப்படிங்கிறத முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஆட்டம் ஒரு இனிங்ஸ் அதுக்கப்புறமா எண்பத்தி எட்டு ரன் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி அடைஞ்சதை தொடர்ந்து இன்னைக்கு டெல்லியில் நம்ம இந்திய அணியும் வெஸ்ட் இண்டீஸ் அணியும் இரண்டாவது டெஸ்ட் மேட்ச் ஆட்டம் விளையாட துவங்கியிருந்தாங்க ஸோ இன்னைக்கு டாஸ் ஜெயிச்ச கேப்டனான ஷுப்பன் கில் ஒரு நொடி கூட அவர் யோசிக்காம நாங்க ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணிக்கிறோம் முடிவை கில் உடனடியாகவே அவர் எடுத்துட்டாரு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன டெல்லி பிச் பயங்கரமான செம்மையான பேட்டிங் பிச்சாக இருக்கு டாஸ் ஜெயிக்கிறவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அடிக்கக்கூடிய ரன் பார்த்தீங்கன்னா சும்மா முந்நூறு நானூறு அந்த மாதிரிலாம் இருக்காது அடிக்கக்கூடிய ரன் ஒரு மிகப்பெரிய ஒரு பிக் ஸ்கோர் நிச்சயமாக ரொம்ப அசால்ட்டாக இந்த பிச்சில் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பேட்டிங் பிச் இருந்திருக்கு ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட கில் நாங்கள் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிற முடிவை எடுத்துட்டாரு வழக்கம் போல் கே எல் ராகுல் அதே போல் எஸ்எஸ்ரீ ஜெய்ஷ்வால் ரெண்டு பேருமே ஓப்பனர்களாக வந்தாங்க ரெண்டு பேருமே இந்திய அணிக்கு நல்ல டீசெண்டான அற்புதமான சூப்பர் ஸ்டார்டிங்க கொடுத்தாங்க அதாவது ஆரம்பத்தில் இருந்தேன் தடால் புடால்னு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவுட் ஆகிட்ற மாதிரி பேஸ் பால் நம்ம இந்திய அணியின் பேட்டர்கள் விளையாடலை ஒரு லன்ச் பிரேக் வரைக்கும் விக்கெட் இழக்காமல் நிதானமாக பொறுமையாக விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா பழிப்படியாக ரன்னை குவிச்சிக்கலாம் அப்படின்னு ரொம்ப நிதானமாக விளாண்டாங்க முக்கியமாக எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் அவர் ஓடிஐ ஃபார்மேட்டு டி ட்வெண்ட்டி ஃபார்மேட்டில் எல்லாம் விளையாடுவார் நம்ம பார்த்துருக்கோம் ஆனால் இந்த மேட்ச்சில் அப்படியே டெட் ஆப்போசிட்டாக ரொம்ப ரொம்ப பந்துகளை வீணாக்கி ரன்னை ரொம்ப மெதுவாக தான் ஜெய்ஷ்வால் உயர்த்தினார் ஸோ இதனால் இந்த மேட்ச்சை பார்த்து பார்க்குற நிறைய பேருக்குமே லன்ச் ப்ரேக் முடிகிற வரைக்கும் அதாவது ஃபர்ஸ்ட் செஷன் லன்ச் பிரேக் முடிகிற வரைக்கும் மேட்சை பார்த்துருந்தா இன்னைக்கு காலையில் கண்டிப்பாக எல்லாருமே பயங்கர கடுப்பாக இருப்பாங்க அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமையாக தான் நம்ம இந்திய அணியின் பேட்டர்கள் பேட்டிங் பண்ணாங்க இப்படி இருக்க லஞ்சுக்கு அப்புறமா வந்த நம்ம இந்தியனின் பேட்டர்கள் முக்கியமாக கே எல் ராகுல் அதுக்கு மேலே அவரால் நிதானமாக விளையாட முடியல போல் இருக்குது பொறுமையாக விளையாண்டுக்கிட்டு இருந்த மனுஷன் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏறி சிக்ஸர் அடிக்கிறான் பாருடா அப்படின்னு அடிக்க ஆசைப்பட்டு பந்தை மிஸ் பண்ணி தேவையில்லாமல் கே எல் ராகுல் அவருடைய விக்கெட்டை இழந்தார் முப்பத்தி எட்டு ரனில் கே எல் ராகுல் விக்கெட்டை இழந்தார் ஸ்டம்பிங் முறையில் அவுட் ஆகிட்டார் ஸோ நிதானமாக விளையாண்ட்ருந்தால் நிச்சயமாக கே எல் ராகுல் இந்த மேட்சில் கூட அவர் செஞ்சுரி அடிச்சிருக்கலாம் கடந்த ஆட்டத்துலேயே சூப்பராக விளையாண்டார் நிச்சயமாக செஞ்சுரி அடிக்கக்கூடிய ஒரு கிரவுண்ட் இது கே எல் ராகுல் அவர் ஏமாற்றத்துடன் வெளியேறினது பார்க்கற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு இப்படி இருக்க அடுத்த வந்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் ஏற்கனவே ஃபஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்தில் அவரால் பெருசாக ஜொலிக்க முடியல அதனால் இந்த மேட்சில் கண்டிப்பாக சம்பவம் பண்ணுறோம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் சாய் சுதர்ஷன் இறங்கியிருப்பார் போல இருக்கு ஆஃப்டன் பேட்ஸ்மேனான எஸ்எஸ்ரி ஜெயஸ்வால் அவர் கூட நல்ல கம்யூனிகேஷன் நல்ல பார்ட்னர்ஷிப் ஏற்படுத்திக்கிட்டு ரொம்ப பொறுமையாக நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எஸ்எஸ்ரி ஜெய்ஸ்வால் அவர் கூட சேர்ந்துக்கிட்டு சாய் சுதர்ஷன் அவரும் அற்புதமாக விளையாண்டாரு ரெண்டு பேருமே அவங்க வெஸ்ட் இண்டீஸ் அணியின் பாலை எதிர்கொள்கிற அந்த ஸ்டைல் பால டிஃபென்ஸ் கரெக்டான பால் மட்டும் பிக் ஷாட் அடிக்கிறாங்க டஃபான பால் எல்லாத்தையுமே விட்டுட்டு ரொம்ப பொறுமையாக புத்திசாலித்தனமாக ஜெய்ஷ்வால் சாய் சுதர்ஷன் ரெண்டு பேருமே விளையாண்டது வெஸ்ட் இண்டீஸ் அணியின் போலர்கள் எல்லாருக்குமே என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் திக்குமுக்கு ஆடி போய் தான் இருந்தாங்க குறிப்பாக ஒரு படி மேலே போகிற நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் எப்பயுமே போலர்கள் அவங்க தான் பேட்ஸ்மேனை செட் பண்ணி விக்கெட் எடுப்பாங்க ஆனால் இன்றைக்கி சாய் சுதர்ஷன் அபாரமாக பார்த்தீங்கன்னா போலரை செட் பண்ணி அதன் மூலயமா இவர் பவுண்டரிகளையும் சிக்ஸர்களையும் அடித்து விளாசி தள்ளினார் அதாவது ஒரே மாதிரியான பந்தை போலரை போட வச்சு பிக் ஷார்ட்டை அடித்தார் இன்றைக்கி சாய் சுதர்ஷன் ஸோ சாய் சுதர்ஷன் அவருடைய இந்த மைண்ட் செட் அவருடைய இந்த பேட்டிங் ஸ்கில்லை பார்த்து காமன்ட்ரேட்டர்கள் இருக்கிறவங்க எல்லாருமே கூட சாய் சுதர்ஷனை அபாரமாக பாராட்டினாங்க ஸோ இந்த சூழ்நிலையில் தான் ஜெய்ஷ்வால் அவருடைய செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணார் அதே நேரத்தில் நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் அவரும் அவருடைய அரை சதத்தை கம்ப்ளீட் பண்ணார் ஸோ அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா அந்த மிகப்பெரிய சாதனை நாற்பது வருட வரலாறு அந்த ரெக்கார்ட் பிரேக்கிங்க ஜெய்ஷ்வால் நம்ம சாய் சுதர்ஷன் ரெண்டு பேருமே சேர்ந்து பிரேக் பண்ணியிருந்தாங்க அதாவது நம்ம இந்திய பிளேயர்கள் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக இரண்டாவது விக்கெட் பார்ட்னர்ஷிப்புக்கு போட்டு அதிகப்படியான அபாரமான ரன் எடுத்த மேட்ச் இதுக்கு முன்னாடி பெஸ்ட்டு மேட்சாக எது இருந்திருக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா சுமார் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்திய பிளேயர்கள் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக சுமார் நூற்றி எண்பதுக்கும் அதிகமான ரன்கள் இரண்டாவது விக்கெட் பார்ட்னர்ஷிப்புக்கு போட்ட அந்த பார்ட்னர்ஷிப் தான் பெஸ்ட் பார்ட்னர்ஷிப்பாக இது வரைக்கும் இருந்துச்சு ஆனால் இப்போ நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் ஜெய்ஷ்வால் ரெண்டு பேருமே அவங்க வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக போட்ட அந்த பார்ட்னர்ஷிப் தற்போது அந்த பார்ட்னர்ஷிப் தான் இரண்டாவது விக்கெட் பார்ட்னர்ஷிப்லேயே நம்ம இந்திய பிளேயர்கள் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக எடுத்த மிகப்பெரிய ஒரு பார்ட்னர்ஷிப் அதிகபட்ச பார்ட்னர்ஷிப் முதலாவது இடத்துல இருக்கிற பார்ட்னர்ஷிப்பாக மாறியிருக்கேன் சுமார் நூற்றி தொண்ணூற்றி மூணு ரன்கள் ஜெய்ஷ்வால் அதே போல் சாய் சுதர்ஷன் ரெண்டு பேருமே சேர்ந்து முந்நூறுக்கும் அதிகமான பந்துகள் விளாண்டு ரெண்டு பேருமே நூற்றி தொண்ணூற்றி மூணு ரன்கள் சேர்ந்து எடுத்திருக்காங்க வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான இந்த பார்ட்னர்ஷிப் தான் பார்த்தீங்கன்னா கடந்த நாற்பது வருடங்களில் நம்ம இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான நிகழ்த்தின ஒரு மிகப்பெரிய ஒரு பார்ட்னர்ஷிப் ரெக்கார்ட் ரன்னாக தற்போது கருதப்படுது ஸோ இந்த சூழ்நிலையில் திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதோஷன் ஏற்கனவே ஃபஸ்ட்டு மேட்சில் அவர் எப்படி பால் மிஸ் பண்ணி எல்பி டபிள்யூ ஆனாரோ அதே மாதிரி இந்த மேட்ச்லேயுமே எண்பத்தி ஏழு ரன் கண்டிப்பாக அற்புதமாக சூப்பராக ஒரு செஞ்சுரி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு சாய் சுதர்ஷன் அவருக்கு இருந்துச்சு ஆனால் ஃபஸ்ட் டெஸ்ட் மேட்ச் மேலே எப்படி அவர் பாலை மிஸ் பண்ணி எல்பி டபிள்யூ ஆனாரோ அதே மாதிரி இந்த ஆட்டத்துலையுமே பாலை மிஸ் பண்ணிட்டார் பால் காலில் அடித்து எல்பி டபிள்யூவில் சிக்கி எண்பத்தி ஏழு ரனில் பரிதாபமாக சாய் சுதர்ஷன் அவர் அவுட் ஆகி வெளியேறினார் ஸோ அவுட் ஆகி அவர் போனாலும் மறுமுனையில் எஸ்எஸ்ரீ ஜெய்ஷ்வால் அவர் விட்டு கொடுக்கல அற்புதமாக தொடர்ந்து அபாரமாக விளையாண்ட எஸ்எஸ்ரீ ஜெய்ஷ்வால் அவருடைய ஒன் ஃபிஃப்டி ரன்னையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு ஒன் ஃபிஃப்டி ரன்னை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு தொடர்ந்து எஸ் எஸ்ரீ ஜெய்ஷ்வால் ஆபாரமாக விளாண்டுட்டு இருக்காரு இன்னும் இன்னைக்கு டே ஒன் முடியிறப்ப ஸ்ட்ரைக்கில் இருக்கார் நூற்றி எழுபத்தி மூணு ரன் அடித்து நாட் அவுட் ஆகாமலேயும் இருக்கார் அதே போல் மறுமுனையில் சுப்பன் கில் பாத்தீங்கன்னா வந்து இறங்கினாரு ரொம்ப பொறுமையாக பொறுமையாக விளையாண்டுகிட்டு இருக்காரு அதுவும் எப்படி பொறுமையாக அப்படின்னு அறுபத்தி எட்டு பந்துகள் விளையாண்டு வெறும் இருபது ரன் மட்டுமே தான் எடுத்திருக்காரு ரொம்ப விளையாண்டாரு அதாவது இன்னைக்கு டே ஒன் முடிகிறப்ப கண்டிப்பா அவுட் ஆகக்கூடாது அப்படின்னு கில் அதே போல ஜெய்ஷ்வால் ரெண்டு பேருமே முடிவு பண்ணிட்டாங்க அதனால கடைசி ஒரு ஒரு மணி நேரமாகவே ரெண்டு பேருமே ரன் பெருசா எடுக்கல நிறைய பந்துகளை வீணாக்கிக்கிட்டு ஜஸ்ட் பாலர் சும்மா தட்டி தட்டி மட்டும் விட்டுக்கிட்டு விக்கெட்டை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் எல்லாருமே ரொம்ப பொறுமையாக இன்னைக்கு விளையாண்டாங்க கடைசி ஒரு ஒன் ஹவருக்கு இதனால் இன்றைக்கி மேட்ச் முடிகிறப்ப இன்னைக்கு மொத்தமாக டே ஒனில் தொண்ணூறு ஓவர்கள் போட்டிருக்காங்க வெஸ்ட் இண்டீஸ் அணி பாவம் அவங்க தொண்ணூறு ஓவர் போட்டு வெறும் ரெண்டே ரெண்டு விக்கெட் மட்டுமே வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு கிடைச்சிது கே எல் ராகுல் முப்பத்தி எட்டு நம்ம சாய் சுதர்ஷன் எண்பத்தி ஏழு இந்த இரண்டு பேரை தவிர அவங்களால வேற யாரையுமே அவுட் பண்ண முடியல முந்நூற்றி பதினெட்டு ரன் எடுத்திருக்காங்க இன்னைக்கு டே ஒன் முடிகிறப்ப நம்ம இந்தியா இன்னும் எஸ் எஸ் ஜெய்ஸ்வால் கில் ரெண்டு பேருமே ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க கண்டிப்பா இந்த மேட்ச்

முக்கியமா நம்ம தமிழக பேர் சாய் சுதர்ஷன் ஜெய்ஷ்வால் இவங்க இரண்டு பேருமே வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான செகண்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப்புக்கு கடந்த நாற்பது வருட வரலாறை பிரேக் பண்ணி இன்னைக்கு இந்த மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்திருக்காங்க முக்கியமா நம்ம தமிழக பேர் அந்த ரெக்கார்ட்ல இருக்காரு